செப்டம்பர் 19 வியாழக்கிழமை. தேவதூதரும் துதியும். தேவரீர் பாத்திரராயிருக்கிறீர், ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர். வெளிப்படுத்தின விசேஷம் 5:9-10. பரலோகத்தில் தேவதூதர்கள் பாடுகிற பாடல்கள் உண்டு. மீட்கப்பட்ட பரிசுத்தவான்கள் பாடுகிற பாடல்களும் உண்டு. இந்த இரண்டு வகை பாடல்களிலும் பூமியிலிருந்து கர்த்தருக்காக மீட்கப்பட்டவர்கள் பாடுகிற பாடலோ மகா இனிமையுள்ளதும் உள்ளத்தை பூரிக்கச் செய்கிறதுமாய் இருக்கிறது. தேவதூதர்களால் நான் பாவியாயிருந்தேன், என்னை மீட்டுக் கொண்டீர் என்று பாடவே முடியாது. மீட்பு என்ன என்பது அவர்களுக்கு தெரியாது. ஆனால் நாமோ நம்முடைய மீட்புக்காக கிறிஸ்து செய்த மிகப்பெரிய தியாகத்தையும் கிரயமாக அவர் கொடுத்த விலையேறப்பெற்ற இரத்தத்தையும் அறிந்திருக்கிறோம். பரலோகத்தில் தேவதூதர்கள் பாடுகிற பாட்டெல்லாம் ஒரே மாதிரியானவைத்தான். ஆனால் பூமியிலிருந்து பரலோகத்திற்கு போகிற பரிசுத்தவான்கள் ஒவ்வொருவருடைய அனுபவமும் வித்தியாசமானது, புதிது புதிதானது. வேதம் சொல்கிறது, தேவரீர் நீர் பாத்திரராயிருக்கிறீர், ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர். நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 5:9-10. கர்த்தர் தேவதூதர்களிலும் நம்மை மேன்மைப்படுத்தினார். தேவதூதர்களை கர்த்தர் ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கவில்லை. ஆனால் நம்மையோ ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார். சங்கீதக்காரர் சொல்லுகிறார், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர், உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். சங்கீதம் 8:5-6. பெரிய பெரிய தூதர்களையெல்லாம் ரட்சிப்பை சுதந்திரிக்கப் போகிறவர்களுக்கு பணிவிடை ஆவிகளாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இவ்வளவு கிருபை பாராட்டின ஆண்டவர் துதிக்கு பாத்திரர் அல்லவா? தாவீது ராஜா சொல்லுகிறார், கர்த்தர் பெரியவர், அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். சங்கீதம் 48:1. துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கப்படுவேன். சங்கீதம் 18:3. உங்களுடைய சத்துருக்களின் கைகளிலிருந்து நீங்கள் நீங்களாகி மீட்கப்பட வேண்டுமா? விடுதலை அடைய வேண்டுமா? கர்த்தரை துதியுங்கள். அப்பொழுது துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர் இறங்கி வந்து உங்களுக்கு விடுதலையை தருவார். தேவ பிள்ளைகளே, உங்கள் வீடு இருளாயிருக்க வேண்டிய அவசியமில்லை. மந்திரவாதிகளுக்கும் சூனியங்களுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. செய்வினை செய்துவிட்டார்களே, கெட்ட சோபனம் வருகிறதே, கெட்ட கனவுகள் வருகிறதே என்று கலங்க வேண்டியதில்லை. கர்த்தரை நன்றாக துதித்து விட்டு படுக்கும்போது உங்களுடைய நித்திரை இன்பமாயிருக்கும். பரலோக தரிசனத்தை காணச் செய்யும். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ரோமர் 8:28.